இன்றைய மன்னா ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தின் பிற்பகுதியை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இருபத் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஏசாயா இருபத்தி மூணு பிற்பகுதி. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. அநேக சமயங்களில் இந்த வசனத்தை நாம் தியானித்திருக்கிறோம். ஆனால் மீண்டும் இந்த ஒரு முறை இந்த முறை ஆவியானவர் நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். நீங்க ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கலாம், எவ்வளவு காலம் நான் காத்திருப்பது, எனக்கு சோர்ந்து போகிறேனே, எனக்கு பலன்லாம் இல்லாம போகிறது, நான் காத்திருக்கிற அற்புதம் எப்பொழுது நடக்கும்? ஆனா கர்த்தருக்கு காத்திருக்க நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்க வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லும் போது நீங்க எதற்காக காத்திருக்கிறீங்களோ அதுல ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார் என்று அர்த்தம். அவருடைய பலத்த கிரியைகளை வெளிப்படுத்துவார். அவருடைய பலத்த கரத்தை பார்ப்பீங்க. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே ஏசப்பா, அநேகர் உமக்காக காத்திருக்கிறாங்க, உம்முடைய அற்புதத்துக்காக உம்முடைய வல்லமை வெளிப்படணும்னு காத்திருக்காங்க. கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுங்க. அவங்க ஒருத்தராகிலும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. நீர் எங்களை வெட்கத்துக்கு உட்படுத்தாத தேவன். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.